அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக வாசிலா இப்னுல் அஸ்கஇ ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா துலிகிரி ஷமாத்தத்தல் அஹீக ஃபயர்ஹமஹுல்லாஹு வயப்தலீக. ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட இந்த வரிகளை சிந்தித்து பார்க்க வேண்டும், நிதானமாக சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய நண்பருக்கு ஏதாவது சிரமம் ஏற்படுமானால், பணம் தொலைந்து விட்டது, வீட்டில் யாராவது இறந்துட்டாங்க, அல்லது அவருக்கு விபத்து ஏற்பட்டு விட்டது, நோய் ஏற்பட்டு விட்டது, இந்த மாதிரி ஏதாவது சிரமங்கள் வருமானால் அதை கண்டு நீ மகிழ்ச்சி கொள்ளாதே. நல்லா வேணும், இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும் என்று சந்தோஷத்தை வெளிப்படுத்தாதே. ஏன் தெரியுமா? நீ சந்தோஷத்தை வெளிப்படுத்தினால் யார் சிரமத்தில் மாட்டிக்கொண்டாரோ அவரை அல்லாஹ் சிரமத்திலிருந்து வெளியாக்கி அந்த சிரமத்தை உனக்கு தந்து விடுவார். இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தனக்கு வேண்டாதவர்களுக்கு ஏதாவது நோய்கள் வந்து விட்டால் நல்லா வேணும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். அது கூடாது. ஏன்னா இறைவன் அவருக்கு சோதனையை கொடுத்த இறைவன் அந்த சோதனையிலிருந்து அவரை விடுதலையாக்கி சந்தோஷப்படுகின்றவருக்கு சோதனை கொடுப்பதற்கு எத்தனை காலம் ஆகும்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். அந்த கடவுளுக்கு எல்லா சக்தியும் உண்டு என்பதையும் நாம் நம்பியிருக்கின்றோம். அவருக்கு கொடுத்த துன்பத்தை அவரை விட்டும் அப்புறப்படுத்தி சந்தோஷப்படுகின்றவர்களுக்கு அந்த துன்பத்தை கொடுப்பதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளும்? இறைவன் நாடினால் ஒரு வினாடி துன்பம் இன்பமாக மாறும், இன்பம் துன்பமாக மாறும். கவனத்தில் வைத்துக் கொள்வோம். யார் கஷ்டப்பட்டாலும் சிரமப்பட்டாலும் சிரமத்தை அவரை விட்டும் அப்புறப்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவர் கூடயே இருந்து அவருக்கு நம்ம குழி பறிப்பது கூடாது, சந்தோஷப்படுவது கூடாது. சந்தோஷப்பட்டால் என்ன தண்டனை? நாம வருத்தத்திற்கு ஆளாகி விடுவோம், துன்பத்தில் உள்ளவர் இன்பமாகி விடுவார் என்பதைத்தான் இந்த நபிமொழி சொல்லுகிறது. அடுத்தவரின் சிரமத்தை கண்டு சந்தோஷப்படாமல் அந்த சிரமத்தை விட்டும் அவரை நாம் விலக்குவோம், அகற்றுவோம். அந்த நல்ல காரியத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.